மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் மற்றும் அதாவது குறிப்பாக மதுரை, தேனி மாவட்டங்களில் கட்டுமான பொருட்களான எம்சாண்ட், சல்லி, பீசாண்ட் உள்ளிட்ட பொருட்களுக்கு தலா 1000 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி 3000-லிருந்த எம்சாண்ட் 4000 ரூபாய்க்கும், பீசாண்ட் 4000-லிருந்து 5000 ரூபாய்க்கும், ஜல்லி 2200 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய்க்கும் என விற்பனை செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த திடீர் விலையேற்றம் காரணமாக உசிலம்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பொதுமக்கள் வீடுகள் கட்டுவதற்கு பெரும் அவதியை செலுத்தும் ஒரு சூழ்நிலையில் நிலவி வருவதாக குற்றம் சாட்டி கடந்த 1ஆம் தேதி முதல் லாரி ஓட்டுநர்கள் மற்றும் லாரி உரிமையாளர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றனர். இன்று 4வது நாளாக தொடரும் இந்த வேலைநிறுத்த போராட்டத்திற்கு ஆதரவாகவும் அவர் இதே கோரிக்கையை வலியுறுத்தும் கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் கட்டிட பொறியாளர் சங்கத்தினர் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பாக தற்போது ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இவர் அதாவது கட்டுமான பொருட்களுடைய விலையேற்றம் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் வீடு கட்டுவதற்குண்டான அந்த கனவு தடைப்படுவதாகவும் இந்த கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறது. கூடுதலாக இந்த உசிலம்பட்டி பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பகுதி முழுவதும் காக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தின் அடிப்படையில் கட்டுப்படுத்தப்பட்டு கட்டிடங்கள் கட்டுவதற்கு இந்த காக்கா இடையூறாக இருப்பதாகவும் இந்த காக்கா அமைப்பு மூலமாக உள்ள தடைகளை நீக்குவதற்கு உரிய ஆய்வு செய்து அதன் மூலம் கணக்கீடுகளை தமிழ்நாடு அரசு கணக்கீடு செய்து இந்த பகுதியில் மேலும் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளவும் வீடுகள் கட்டுவதற்கு உதவி செய்ய வேண்டுமாய் இந்த ஆர்ப்பாட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இன்று 4வது நாள் போராட்டம். மொத்தம் 6 நாட்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டமானது நடைபெற்று வரும் சூழ்நிலையில் இன்று 4வது நாள் போராட்டம் கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் கட்டுமான பொறியாளர்கள் ஆதரவோடு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணவேணி.